முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோஹரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் அன்பு கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வார திருப்புகழ் பச்சை யொண்கிரி என தொடங்கும் திருநள்ளாறு திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் அம்பிகையின் திருப்புதல்வராகிய உம்மை அடியேன் புகழ்ந்து பாடி வழிபட வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரி நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். இத்திருப்புகழை எனது சகோதரி ரேவதி ஸ்ரீதரன் அவர்கள் பாராயணம் செய்ய உள்ளார். நாமும் அவருடன் சேர்ந்து பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் திருநள்ளார் உரை பெருமாளு கரகரூஹரா.
பச்சையொண்கிரி போலிரு மாதன முற்றிதம் பொறி சேர்குழல் வாளையில் பற்று புண்டரி காமென ஏய்கயல் விழிஞான பத்தி வெண்டரலாம் எனும் வானகை வித்ருமஞ்சிலை போல் நுதல்லாரிதழ் பத்மசெண்பகம் ஆமனுபூதியில் அழகாலின் முருகா இச்சையந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவினாலிலை போல்வயிர் விற்பசுங்கிளியானமினூலிடை அபிராமி.
எக்குலங்குடிலோடுலகியாவையும் இருப்பதில் திருநாழினலாலரம் எப்போதும் பகிர்வாள் குமராயன உருகேனோ முருகா. கச்சையும் திருவாளுமிராருடை பொற்புயங்களும் வேலுமிராருட கட்சிவங்கமலாமுகமாருள முருகோனே. கற்பகம் திருநாடுயர் வாழ்வுற சித்தர் ஜெயர் மாகர் சபாசென கட்டவெங்கொடு சூர்கிளை வேரற விடும் வேலா முருகா. நச்சுவெண் படமீதனை வார்முகில் பச்சை வண்புயனார்கருடாசனர் நற்கரந்தனு போல்வளை நேமியர் மருகோனே. நற்குணம் தனில் வாழ்வழி நாயகி விச்சை கொண்டுருவாரண மாதுடு நத்தி வந்து நலாலுரை தேவர்கள் பெருமாளே முருகா. இச்சையந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவினாலிலை போல்மையே ஏற்ப சுங்கிளியானமினூலிடை அபிராமி. எக்குலம் குடிலோடுலகியாவையும் இருப்பதில் திருநாழினலாலரம் எப்போதும் பகிர்வாள் குமராயன உருகேனோ முருகா. நத்தி வந்தோணலாருரை தேவர்கள் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரரோகரா.
திருநள்ளாறுரை பெருமாளுக்கு அரஹரோ.
அரஹரோகரா.
முருகா சரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். இத்திருப்புகழில் எந்த ஒரு வேண்டுகோளும் இல்லாமல் அமைந்துள்ளது. முருகப்பெருமானையும் அவரது மாமனாகிய திருமாலையும் தாயார் அம்பிகையின் பெருமைகளையும் புகழ்ந்து போற்றி இத்திருப்புகழிலே பாடியுள்ளார். சண்பை மறைக்கொழுந்து மகிழ்தர அமுதம் கொடுத்தால் தயவு உடையாள் எனை உடையாள் சர்வசக்தி உடையாள் செண்பக பொன் மேனியினால் செய்ய மலர் பதத்தால் சிவகாமவல்லி பெருந்தேவி அருளுடைய நாயகி என் அம்மை அடியார் மேல் அன்புடையாள் அமுது அணையாள் அற்புத பெண்ணரசி தெருளுடைய சிந்தையிலே தித்திக்கும் பதத்தால் மாசுடையேன் பிழை அனைத்தும் பொறுத்து வரமளித்தாள் மங்கையர்கள் நாயகி நான்மறை அணிந்த பதத்தால் தேசு உடையாள் ஆனந்தத் தெல்லமுது வடிவால் பொய்யாத வரம் எனக்கு புரிந்த பரம்பரை வான் பூதம் முதல் கருவியெல்லாம் பூட்டுவிக்கும் திறத்தால் செய்யாலும் கலையவளும் உருத்திரையும் வணங்கும் சிவகாமவல்லி அறம் கனிந்த அருட்கொடி என் அம்மை அமுது அளித்தாள் அகிலாண்டவல்லி சிவானந்தி சௌந்தரி சீர்திரம் கலந்த நாதமணி சிலம்பணிந்த பதத்தால் உள்ளமுதம் ஊற்றுவிக்கும் உத்தமி என் அம்மை ஓங்கார பீடமிசை பாங்காக இருந்தால் செல்வம் நல்கும் பதத்தால் பார்பூத்த பசுங்கொடி பொற்பாவையர்கள் அரசி பரம்பரை சிற்பரை பராபரை நிமலை புரணி பூரணி சிற்போதை சிவபோகி சிவயோகி பூவையர்கள் நாயகி ஐம்பூதமும் தானானால் தன் ஒளியில் உலகமெல்லாம் தாங்குகின்ற விமலை தற்பரை அம்பரை மா சிதம்பரை சிற்சக்தி என்றொக்கால் வள்ளல் பெருமான் போற்றியுள்ளார். அரையிலே அசைத்துள்ள கச்சையும் அழகிய வாளும் அழகிய பன்னிரு தோள்களும் வேலாயுதமும் கருணை பொழியும் பன்னிரு திரு கண்களும் ஆறு திருமுகங்களும் உடைய முருகப்பெருமானே, கற்பக மரங்கள் உள்ள செல்வம் நிறைந்த தேவர்களின் நாடு உயர்ந்த வாழ்வினை பெறவும் சித்தர்களும் வித்யாதிர்களும் தேவர்களும் சபாஷ் என்று போற்றவும் கொடுமையான துன்பங்களை புரிந்து வந்த சூரபதுமனும் அவனது சுற்றமும் அடியோடு அழிந்து போகும்படியாக வேலாயுதத்தினை விடுத்த வேலாயுத தெய்வமே, விடம் பொருந்திய வெண்ணிறமான படங்களை உடைய பாம்பினை படுக்கையாக உடையவர், கருமுகில் போலும் பச்சை வண்ணம் போலும் திருமேனியோடு வன்மை உடைய திருத்தோள்கள் உடையவர், கருடன் மீது இவர்ந்து வருபவர், தமது நல்ல திருக்கரங்களில் சார்ங்கம் என்னும் வில்லையும் பாஞ்சசன்னியம் என்னும் சங்கையும் சுதர்சனம் என்னும் சக்கரத்தையும் உடையவரான திருமாலின் திருமருகரே, நல்ல திணைப்புணத்தில் வாழ்ந்திருந்த வள்ளி நாயகியின் மீது காதல் கொண்டு ஒப்பற்ற யானை ஐராவதம் என்னும் யானையால் வளர்க்கப்பெற்ற தேவயானை அம்மையுடன் விரும்பி வந்து திருநள்ளாறு என்னும் திருத்தலத்தில் உரைகின்ற தேவர்களின் போற்றும் பெருமையில் மிக்க தெய்வமே என்று மிக அற்புதமாக திருப்புகழிலே பாடி, பச்சை நிறம் உடையதும் ஒளி பொருந்தியதுமான மலை போன்ற இரு பெரிய மார்பகங்கள், பரஞானம் அபரஞானம், மொய்த்து இன்பம் தூய்க்கும் வண்டுகள் முரளுகின்ற கூந்தல், ஒளிகொண்ட வேலை போன்றும் தாமரை மலரை போன்றும் மீனை ஒத்ததும் ஆகிய இரு திரு கண்கள், ஞான ஒளி வீசும் வெண்முத்துக்களைப் போன்று வரிசையாக அமைந்துள்ளதுமான ஒளிமிகுந்த பற்கள், வில்லை ஒத்த நெற்றி, பவளம் நிறம் கொண்டதும் தாமரை மலரை போன்றதும் செண்பக மலரை போன்றதுமான வாய் இதழ்கள், இப்படிப்பட்ட திருமேனியினை கொண்டு ஞான அனுபவ சுரூபமாக விளங்குகின்ற அழகி என்று உலக அன்னையாகிய பராசக்தியை புகழ்ந்தும் மேலான அருள்வெளியில் இருந்து கொண்டு உயிர்களின் இச்சைப்படி அருளுகின்றவளும் பர்வதராசனுக்கு திருமகளாக வந்து அவதரித்தவளும் கண்டாரை மயங்கச் செய்யும் பேர் அழகினை உடையவளும் கிளியைப் போலும் நிறத்தையும் இன்சொலையும் உடையவள், அழகு கவிந்துள்ள ஆலம் இலையைப் போன்ற வயிற்றினை உடையவளும் இல்லறம் நடத்தும் பசுங்கிளியும் மின்னலை போலும் நூலை போலும் நுண்ணிய இடையினை பேரழகியும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா வகையான உடல்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே சிவபெருமான் தனக்களித்த இரு நாழி நெல்லை கொண்டு எல்லா காலத்தும் அரண்களை புரிபவர்களும் ஆகிய உமையவளின் திருமகனாக அவதரித்த குமரக்கடவுளே என்றும் கூறி உள்ளம் உருகி உன்னை வழிபட அருள் புரிய வேணுமையா என்று இத்திருப்புகழிலே அடிகளார் பாடுகின்றார். உள்ளம் உருகி அவன் புகழ் பாடும் பொழுது நமது ஹிருதயம் தன்னிலிருந்து கிருபையாகி விளங்கும் முருகப்பெருமான் நமது இடர் சங்கைகளை தீர்த்து சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு கொடுத்து அடியார்களுக்கு எவையவை உற்றவையோ அவையவை தருவித்தருளும் பெருமான் நினைத்த காரியங்கள் அனுகூலம் புரிய அருள் புரிவார் என்று இந்த நல்ல நேரத்திலே திருப்புகழ் என்னும் அரிய மருந்தின் மூலமாக தெரிவித்து அடியார்கள் அனைவரும் திருப்புகழ் என்னும் அரிய பாராயணத்தை பாராயணம் செய்து பலனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரூஹரா.